மதுரையிலிருந்து காலையில் 5:30 மணிக்கு பூஜை முடிச்சுட்டு 6 மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டையிலேருந்து இப்படி திரும்புகிற இடத்துல நாங்கள் வந்து கொஞ்சம் பேரடி கார்டுன்னு வச்சுருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னு நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக இருந்துச்சு. அப்புறம் இவர் தான் இது பார்க்கறதுக்குள்ள தொப்பி தாடி அவ்வளோதான் சொல்லு.
புரிச்சு. வண்டிக்கு நம்பர் பிளேட் இல்லை.
நம்பர் பிளேட் இல்லை.
இன்ன வரைக்கும் இந்த லோக்கல் லிமிட்டில் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகல. நம்ம இன்டிமேட் கொடுத்துருக்கோம்
இதான் சொல்லிட்டேன்ல, தொப்பி தாடி.
சிசி கேமரா வச்சு அரசுக்கு தான் கண்டுபிடிக்கணும். சிசி கேமரா வச்சு அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும்.
இல்லை, controversy, please don't create controversy sir, please sir, please don't create controversy sir.
ஆமாம், அவ்வளோதான் சொல்லி எந்த சொல்லிட்டேன்ல. நீ எதானே கேட்டேன், எதான்
Okay, வாங்க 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 சார்.
வாங்க,
அது உழவு, அது காவல்துறை பார்த்துக்கிறாங்க.
அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும் அதை.
அரசாங்கம்.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
நான் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கல. நான் கம்ப்ளைண்ட் சிவபெருமான்ட்ட தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா சிறுபான்மையினருக்கு தானே சலுகைகள்,
Sir sir
சலுகை பூரா அங்கே தானே செய்கிறாங்க.
வாங்க sir.
நான் கொடுத்தா எடுக்காது.
Thank you sir, thank you.
சொன்னீங்கல்ல, பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியமானது. இந்த கலை ஊடகங்கள் என்ன செய்கின்றன? பொதுமக்கள் மத்தியில பயங்கரவாத சிந்தனைக்கு ஒரு தவறான விளம்பரத்தை தருகின்றன தவிர விழிப்புணர்வை தரவில்லை. லயோலா கல்லூரியில ஒரு செய்தி வைக்கிறான், பயங்கரவாதியின் படம் வரைகன்னு சொன்ன உடனே தாடி தொப்பியோட அத்தனை பிள்ளைகளும் வளைஞ்சிச்சு, முஸ்லிம்கள் உட்பட. அப்போது பயங்கரவாதம் என்று ஒருவர் மீது பதிவு செய்ய வைக்கிறது பெரிய பாவம் இல்லையா ஒரு நாட்டுல? அதுவும் மிகவும் ஒடுக்கப்பட்டு கிடக்கின்ற சமூகத்தை கொண்டு போய் தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தான், அதுல மாற்று கருத்தே இல்லை.
இல்ல, அதற்கான காரணத்தை நான் படிச்சேன். அதை
ஆனால் கலை ஊடகங்களும் மிகப்பெரிய ஊடகங்களும் பின்னணியில் இருப்பதுதான்.
இல்ல, அதற்கான காரணத்தை கேட்ட பொழுது
இந்த புத்தகத்தை நீங்க படிச்சா லீனா கீதாரங்கநாத் எழுதின.
இல்ல இந்த விஷயம் சொன்னீங்க.